அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம லேண்டு சம்மந்தமாக தான் ஒரு கேள்வியும் பதிலையும் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான ஒரு ஒரு நபர் வந்து கேள்வி கேட்டிருந்தார். அப்படி என்ன கேள்வி கேட்டிருந்தார் அப்படின்னா, அவருடைய நிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் அவர் வந்து ஒரு லேண்டு வாங்கியிருக்காரு. அந்த லேண்டில் அந்த அளவைக்கல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பவுண்ட்ரி ஸ்டோன், அந்த எல்லை எல்லை எல்லைக்கல்லை வந்து ஊண்டிட்டு எல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருந்திருக்காரு. ஏன்னா வந்து அவர் ரொம்ப காலமாக சேர்த்து வச்ச பணத்தில் அவர் வந்து ஒரு லேண்டு வாங்கி அந்த லேண்டை வந்து பாதுகாக்க பாதுகாப்பு கருதி வந்து அந்த எல்லைக்கல்லை போடுறதுக்கு மிகுந்த ம செலவழித்து சர்வேயரை அணுகி அவருடைய சர்வேயர் மூலியமாக தான் போட்டிருக்கார். இண்டிவிஜுவலாக அவர் வந்து இவ்வளோதான் எல்லை அப்படின்னு சொல்லி அவர் போடலை, சர்வேயர் மூலியமாக தான் அவர் போட்டிருக்காரு. அப்படி சர்வேயர் போட்ட கல்லை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மறுபடியும் அந்த வழியாக போய் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கல்லுமே பிடுங்கி கீழே கிடக்கு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா விசாரித்து பக்கத்தில் விசாரித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நம்மளுடைய அவர் வாங்கின லேண்டுக்கு பக்கத்து லேண்டுக்காரர் அவர் கோபத்தில் இந்த எல்லா கல்லையுமே எடுத்து போட்டிருக்காரு. அவர்கிட்ட போய் விசாரித்ததுக்கு இந்த நீங்கள் ஊனின கல் வந்து தவறு தவற தவறு, உங்கள் எல்லை வந்து இவ்வளோதான் இருக்குது, நீங்கள் வந்து தவறுதலாக நீங்கள் வந்து கூடுதலாக என்னோடய நிலத்தில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி பிடுங்கி போட்டிருக்காரு. இதுக்கு வந்து நீங்கள் வந்து நார்மலாக கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய சண்டையாக மாறும். அந்த சண்டை பார்த்தீங்க அப்படின்னா சண்டையை முடிச்சு வைக்கிறதுக்கு ஒரு பஞ்சாயத்து போடுவாங்க. கிராமத்துக்குள்ளேயே ஒரு பஞ்சாயத்தை போட்டுக்கிட்டு அந்த பஞ்சாயத்தின் முடிவில் பார்த்தீங்க அப்படின்னா யார் பலம் அதிகமாக இருக்கோ, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு அரசியல் பின் பின்புலம் இருக்கும், இல்லைன்னா அதிகாரிகள் பின்புலம் இருக்கும். இந்த மாதிரி யாருக்கு அதிகமாக ஒரு பலம் இருக்கோ அவங்களுக்கு சார்பாக அந்த பஞ்சாயத்து முடிவெடுத்து, இல்லைப்பா ஒரு அடியை நீ விட்டு கொடுத்துருப்பா, விடுப்பா, அந்த பிரச்சனையை விடுப்பான்னு சொல்லி முடிச்சு வச்சுருவாங்க. என்ன தான் நீங்கள் ஒரு அடியை அந்த முடிச்சு வச்சு கொடுத்தாலுமே அந்த ரெக்கார்டில் ஏற போகிறதும் இல்லை, அதை அந்த அந்த டயத்தில் உள்ள பிரச்சனையை சால்வ் பண்ணும். அது இவருக்கு இழப்பா, அதாவது இடம் வாங்கினவருக்கு இழப்பாக கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதை வந்து எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் நீட்டாக சுமூகமாக வந்து இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்ற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா வந்து சட்டப்படி நம்ம வந்து த தமிழகத்தில் இந்தியாவில் வந்து ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டப்படி நில அளவை அப்படின்னா வந்து நீ எல்லை எல்லையை வந்து நம்ம அளக்கிறோம். அளந்து சர்வே கல் போடும்போது அது நம்மளாக போட்ட கல்லை வந்து அவங்களுக்கு பிடிப்பு பிடுங்குறதுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் சர்வேயர் வந்து நில அளவையர் சர்வேயர் வந்து அந்த கல்லை போட்டாச்சு அப்படின்னா அந்த கல்லை பிடுங்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்படி அந்த கல்லை பிடுங்கி அவங்க கீழே போட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணாதீங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நீங்கள் நேராக வந்து ஒரு பக்கத்தில் உள்ள உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி என்னுடைய லேண்டில் உள்ள கல் சர்வேயர் போட்ட கல்லை இவங்க பிடுங்கி போட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அந்த பதிவு பண்ண உடனேயே வந்து கண்டிப்பாக போலீஸ் ஆக்ஷன் எடுப்பாங்க. சப்போஸ் அப்படியும் எடுக்க எடுக்கலை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய தாசில்தாரை அணுகி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, மீண்டும் ஒரு முறை நீங்கள் வந்து அளந்து அவங்கள்ட்டையும் நீங்கள் பேசி முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து மீண்டும் அளந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதுலேயும் அதில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் கோர்ட்டில் அணுகி நீங்கள் கண்டிப்பாக கோர்ட்டில் போட்டிங்க அப்படின்னா இது சர்வேயர் ஒப்புக்கொண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த லேண்டோடைய எந்த விதமான பிரச்சனையும் வராது. அதுக்கு மேலே நீங்கள் வந்து அவரோட சண்டை போட்டிங்க அப்படின்னா விளைவுகள் உங்களுக்கு தான். ஏன்னா வந்து அந்த சின்ன சின்ன பிரச்சனைனால, ஏன்னா வந்து அரை அடி ஒரு அடி தான் இந்த பிரச்சனை கடைசி வரைக்கும் இருக்கும். ஏன்னா வந்து இந்த எஃப்எம்பி மூலயமா தான் அவங்க அளக்கணும். எஃப்எம்பியில் வந்து அந்த முழு எஃப்எம்பி வச்சுருப்பாங்க அவங்க. ஒரு ஒரு சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லேண்ட்லேருந்து இந்த லேண்டு அளக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தகா பண்ணார்ல அவருடைய கோரிக்கை கரெக்டாக இருக்கும். ஆனால் அது ஒரு பேஸ் ஒரு இடத்துல இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து கல் சிறைகள் போட்டிருப்பாங்க. அங்கிருந்து பிடிச்சி கொண்டு வரும்போது நம்மளுடைய லேண்டு வந்து எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த பிரச்சனை எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இப்போ தான் வந்து டோட்டல் ஸ்டேஷன், டிஜிபிஎஸ் இந்த மாதிரி நிறையா வந்துருச்சு, டிஜிட்டல் மயமாயிருச்சு. இதற்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா செயின் சர்வே தான். அந்த செயின் மூலியமாக தான் இழுத்து பண்ணுவாங்க. அப்புறம் இப்போ டேப் மூலியமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த டேப் மூலியமாக உள்ள அளவைகளில் ஒரு அரை அடி ஒரு அடிங்கிறது முன்ன பின்ன அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அது நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் அந்த அளவுகள் மாறும்போது தான் அந்த பெரிய சிக்கல்கள் வருது. இதை வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். இது ஒரு டெக்னிக்கல் எரர்லாம் இல்லை, ஃபீல்டில் பிடிச்சி பார்க்குறது தான். அதனால் இந்த மாதிரி அந்த பிரச்சனையை நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா இதை ஈஸியாக தீர்வு பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய நான் நான் அந்த வீடியோவில் சொல்லக்கூடியது. லேண்டு சம்மந்தமாக நிறைய கேள்விகளும் பதில்களும் இந்த சேனலில் போடுவோம். தொடர்ந்து நம்ம சேனலில் இதை இது சம்மந்தமாக மட்டுமே போடுவோம். ஆனால் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு பூஸ்டபுளாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் வரும் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.